பார்த்து கொண்டிருப்பது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் உங்களை அன்போடு அழைக்கிறது. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோன்னா திருச்சி கேகே நகர் ரிங் ரோடு, இந்த பெட்ரோல் பங்கு பின்பக்கம் இருக்குது. இது இந்த க்ரீன் பில்ட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் அந்த ஏரியா. இது இந்த பிளாட்டு போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இருக்குது. இதெல்லாம் வீடெல்லாம் கட்டி அப்படியே வச்சுருக்காங்க. இது நாற்பது அடி ரோடு. இது சுற்றி பாருங்கள் வீடு இருக்குது. இந்த இடத்துல டிடிசி அப்புடு பிளாட்டு ஒரு சதுரடி ஆயிரத்தி ஐநூறுரூவா. மூணு பிளாட்டு இதில் விற்பனைக்கு இருக்குது. வடக்கு கிழக்கு பார்த்த பிளாட்டு இது. இதுக்கு வந்து ரெண்டு பாதை இருக்குது. ஒரு இது இந்த வர பாதை, இந்த பாதை ஒரு பாதை இருக்குது. மெயின் பாதை வந்து அந்த பெட்ரோல் பங்கு ஓட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பாதை இருக்குது. இதுதான் இப்போ வந்து வர்ற பாதை. இது அதை ஃபுல்லாக பார்த்தா ஆர்ச்சி ஒன்று போட்டிருப்பாங்க. இதான் வர என்ட்டு. இது இதில் வந்து இந்த தெரியுது பாருங்கள், இந்த மூணு பிளாட்டு வந்து விற்பனைக்கு இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். சூப்பரான ஒரு இடம் அது. பார்த்தீங்களா, சுற்றி காட்டணும் பாருங்கள். இந்த மூணு பிளாட்டு கொடுக்குறாங்க. நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு. டிடிசி அப்புடு பிளாட்டு, நாற்பது அடி ரோடு, ஒரு சதுரடி ஆயிரத்தி ஐநூறுவா சொல்கிறாங்க விலை. சுற்றி காட்டுறோம் பாருங்கள். கேகே நகரில் நம்ம மாத்தூர் போகிறப்ப இந்த பெட்ரோல் பங்கு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரோல் பங்கு இருக்கும். நம்ம வள்ளி மிஸ்லேருந்து இங்கிட்டு நம்ம அங்கிட்டு போனோம்னா நம்ம வந்து இது வந்துடும். எங்கே பஞ்சப்பூர். லெஃப்ட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா பார்த்தீங்களா இந்த மெயினில் வந்துட்டோம். இது ஒரு ரோடு. இதுக்கு ரெண்டு ரோடு இருக்குது. வர்ற பாதை இது. இது ஒரு பாதை இருக்குது. இது வந்து நம்ம பெட்ரோல் பங்கு வழியாக வரலாம். மாத்தூர் போகிறோம் பாருங்கள். நம்ம ரிங் ரோட்லேருந்து புதுசாக லெஃப்ட் சைடில் போனால் மாத்தூர் போகிறோம், ரைட் சைடு போனால் பஞ்சப்பூர். அந்த லெஃப்ட் சைடில் வரக்கூடிய பெட்ரோல் பங்கு ரெண்டு பெட்ரோல் பங்கு இருக்கும். அது ரெண்டு ஒன்று வந்து அந்த பெட்ரோல் ரெண்டாவது பெட்ரோல் பங்குலேருந்து வழியாக இதில் வந்துடலாம். இது ரெண்டாவது பாதை. இந்த இந்த இடத்துக்கு ரெண்டு பாதை. இது ஒரு பெரிய கேட் போட்டிருக்காங்க, ஆர்ச்சி மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துலேருந்து நான் பெட்ரோல் பங்கு போகிற பாதையை காட்டுறேன் பாருங்கள். இப்போ இப்போ நான் வண்டியில் போகிறது பாருங்கள். இது தெரியும் பாருங்கள். இந்த பாதை வழியாக வரலாம். மொத்தம் ரெண்டு பாதை இருக்குது. இன்று பார்த்தோம்னா ரிங் ரோடு பெட்ரோல் பங்கு தெரியுது தெரியுது பாருங்களா. காம்பவுண்டு கட்டிருக்காங்க பாருங்கள், பில்டிங் கட்டிருக்காங்க பாருங்கள். இந்த தெரிய பாருங்கள், சிவப்பாக தெரியுது பார்த்தீங்களா? அது பங்கு. பெட்ரோல் பங்க்குலேருந்து பேக் சைடில் அப்படியே பேக் சைடில் இருக்குது. அப்படியே மே பெட்ரோல் பங்க்கும் இந்த இடத்துக்கும் ஒரு முன் நானூறு மீட்ரு தான் இருக்கும். முந்நூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நடந்து கூட வந்துடலாம் அந்த இடத்துக்கு. ரெண்டு பாதை. இந்த போகிறோம் பாருங்கள், இது ஒரு பாதை ஒன்று இருக்குது. அந்த வழியாக ஒரு பாதை இருக்குது. இந்த இந்த ஆள் நிற்கிறாங்க பாருங்கள். இது பக்கத்தில் இங்கே ஒரு வழி ஒன்று இருக்குது. ஆக இந்த இடத்துக்கு ரெண்டு பாதை இருக்குது. சூப்பரான இடம். டிடிசி அப்புடு பிளாட்டு ஒரு சதுரடி ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. தெரியுது பார்த்தீங்களா? ரிங் ரோடு பெட்ரோல் பங்கு அந்த இடத்துக்கு பக்கத்தில் இந்த பிளாட் இருக்குது. இது வரக்கூடிய ஏரியா.